நாம் இன்னைக்கு சவு சவு கூட்டு தான் பண்ண போகிறோம். கூட்டு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி சூடானது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துலாம். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். மிக்சி ஜாரில் ரெண்டு தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டு, நாலு வரமிளகா சேர்த்து அரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுக்கிற சவு சவு சேர்த்துடலாம். இது கூட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு அடுப்பு மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். தேங்காய் விழுதை சேர்த்து கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, ஒரு வரமிளகா கிள்ளி சேர்த்துலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து கூட்டில் சேர்த்துடலாம். இப்போ இது கூட கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்ட்டான சவு சவு கூட்டு ரெடி. இது கூட்டை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.